உலகெங்கும் வாழும் டிவோட்டினேஷன் நேரலுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ப்பு பண்ணி தான் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை பஞ்சாங்கத்தில் உள்ள முக் முக்கிய விஷயமான கிழமை அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம் எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம் இதற்கான கட்டணம் வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம் வயது வரம் கிடையாது முக்கியமா பெண்கள் கலந்துகிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம் நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோகா பலனை தரப்போகுது தெளிவா விரிவா பார்க்க போறோம் விற்சக ராசி அன்பர்களுக்கு அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னா வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க ஏன்னா இந்த விருச்சக ராசி அன்பர்கள் இப்ப அர்த்தாஷ்டம சனியில இருக்கீங்க அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா அஷ்டம சனியுடைய பாதியுடைய பாதிப்புல இருக்கீங்க சில விஷயங்கள் நடக்கல சில விஷயங்கள்லாம் எதுவும் நடக்க மாட்டேங்குது வேலையில பிரச்சனைகள் இருக்கு தொழில நிறைய தொல்லைகள் இருக்கு கடன் பிரச்சனை அதிகமாயிருச்சு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா கண்டிப்பா இந்த பதிவை டீட்டெயிலா பாருங்க ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாக்குறது ரொம்ப நல்லது விருச்சக ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் அனுஷ நட்சத்திரம் கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இந்த விருச்சக ராசி விருச்சக ராசிக்குன்னு எப்பவுமே ஒரு தனி திறமை இருக்கு உங்களால சாதிக்க முடியாது எதுவுமே கிடையாது இப்போ உங்களால நடக்கல சில விஷயங்கள் நான் முதல்ல நல்லா ட்ரை பண்ணி எல்லாம் நடந்துச்சு இப்போ நடக்கல இப்போ ஒரு ரெண்டரை வருஷமா ரொம்ப ஏதோ ஒரு மன கஷ்டம் இருக்குது எதை எடுத்தாலும் ஒரு போராட்டமாக இருக்குது வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான சூழ்நிலையே இல்லை ஏண்டா வாழ்றோன்ற மாதிரிலாம் சில பேருக்கெலாம் இருந்திருக்கும் அதெல்லாம் காரணம் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல வந்து பாதின்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார் அவர் நேர்கதியில் இப்போ நவம்பர் மாதம் இருந்து இருக்கார் இன்னும் நூற்றி முப்பத்தி அஞ்சு நாட்கள் இன்னும் கவனமாக இருக்க வேண்டிய சூழல் இந்த ராசி என்பவர்களுக்கு இருக்கு என்ன சார் ஏற்கனவே கஷ்டப்பட்டு இருக்கும் இதுக்கப்புறம் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது இந்த ஜோதிட சாஸ்திரமே என்னென்னா முன் காப்பதற்கு தான் அந்த ஜோதிட சாஸ்திரமே பயப்படாமல் இருங்க நீங்கள் வீடியோவை பாருங்கள் பார்த்துட்டு என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது மட்டும் பார்த்துட்டிங்கன்னா சேஃபாக இருக்கலாம் ஒன்றும் பிரச்சனை வராது முதல்ல தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நூற்றி முப்பத்தஞ்சு நாட்களில் நான் புதிய கடன் வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை எடுங்க இல்லை சார் இருக்குது கடன் பிரச்சனை தான் அதிகமாக இருக்கு இதுக்கப்புறம் கடன் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல புரியுது இல்லைன்னு சொல்ல ஆனால் புதுசாக ஒரு கடன் வாங்கிறதுக்கான சூழ்நிலைகள் வரும் கடன் வாங்கினாலும் தப்பு கிடையாது ஒரு பேங்க் லோனாக வாங்கிக்கோங்க இல்லை கம்மி வட்டியில் வாங்கிக்கோங்க அதிக வட்டிக்கு போய் வாங்கி நான் பிஸ்னஸில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது பிஸ்னஸ்க்கு வந்து வேற வழியே இல்லை கொடுக்க வேண்டியிருக்கு அந்த மாதிரிலாம் சூழ்நிலை வரும் இல்லைன்னு சொல்லலை ஆனாலும் அதை தள்ளி போடுவது சிறப்பு ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு நாள் தள்ளி போட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை இந்த சனி பவானே கொடுப்பாரு உங்களை யார் கஷ்டப்படுத்துனாலும் அவரே கொடுக்க போறாரு அப்போ ஏன் கவலைப்படுறீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது பிஸ்னஸில் கொஞ்சம் சுணக்கங்கள் இருக்கும் பெரிய முயற்சிகள் வெற்றி அடையாது அதனால் ரொம்ப போட்டு கவலைப்படாமல் வருத்தப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்க நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள் மேலே நடக்கும் புதுசாக ஆப்பர்ச்சுனிட்டி வரும் புதுசாக பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க பெரிய லெவலில் சம்பாதிக்க போகிறீங்க இப்போ இருக்கக்கூடிய கடன் அளவு கண்டிப்பாக குறையதான் போதும் அதில் எந்த டவுட்டுமே கிடையாது பொறுமை காத்துட்டீங்க பொறுமையுடையார் மிகப்பெரிய வெற்றி அடைவார் அப்படின்னு சொல்லுவாங்க அது பொறுமையாக இருந்திருக்கீங்க அப்படின்னா வாழ்க்கையில கண்டிப்பாக வெற்றி உறுதி பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது அதே போல் வேலையில இருக்கீங்க வேலையில இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக அடுத்த ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு நாள் வேலையில இளைஞல்கள் வரும் தொல்லைகள் வரும் நாலு பேர் சண்டை போடுவாங்க நாலு பேர் செய்கிற வேலையை நீங்க செய்கிற மாதிரி இருக்கும் ஆஃபீஸில் நிறைய பாலிடிக்ஸ் நடக்கும் சில நேரங்களில் துரோகங்கள் நடக்கும் நீங்க கேர்ஃபுல்லா இருந்து வேலையை தக்க வச்சுக்கிறது நல்லது இல்லை எனக்கு இந்த ஆஃபீஸ்லேயே இருக்க முடியாது சார் வேலையை மாற்றம் பண்ணீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக அதான் மூவ் பண்ணுங்க நீங்கள் வேறு ஏதாவது இப்போ வேலை கிடைச்சா கூட என்னென்னா அந்த வேலை சரியில்லாத வேலையாக இருக்கும் கேர்ஃபுல்லாக இருங்க இல்லை அந்த வேலை கிடைச்சா கூட இங்கே ரிலீவ் பண்ண மாட்டாங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த ராசி அன்பர்கள் இருக்குது அதனால் பல்ல கடிச்சிக்கிட்டு எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டீங்க இன்னும் ஒரு மூணு நாலு மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரமே வேறு மாதிரி இருக்கும் வாய்ப்புகள் வேற மாதிரி கிடைக்கும் பதவிகள் கிடைக்கும் நல்ல சம்பளம் கிடைக்கும் நல்ல இடத்துல போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் இருக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது ஏன்னா சனி பகவான் வக்கரகதியில இருந்தார் நடுவுல கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்திருப்பீங்க இல்லைன்னு சொல்லல கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் பரவாயில்ல சார் கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் கட்டுக்குள்ளே கட்டுக்குள்ள இருந்தது பெருசா பிரச்சனை ஆகல அப்படி பிரச்சனை இருந்தது பெருசாக போகலை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருந்துச்சு இல்லைன்னு சொல்ல ஆனால் இப்போ கதிலேருந்து நேர்கதியில் வரும்போது திருப்பி கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வில்லங்கங்கள்லாம் ஸ்டார்ட் ஆகும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லானு இருக்கிறது நல்லது அதே மாதிரி சொத்து சம்பந்தமான விஷயங்கள்லாம் அடுத்த ஒரு முப்பத்தஞ்சு நாட்கள் வீடு வாங்குறது இடம் வாங்குறது வீடு சம்பந்தமாக ஏதாவது பண்ணுறது செய்கிறது எதுவுமே செய்யாதீங்க அதில் வில்லங்கங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் அதே மாதிரி வீடு விற்க முடியல இடம் விற்க முடியல அப்படின்னா விற்க முடியாது அதுக்காக நீங்கள் ஏதாவது அட்வான்ஸ் அட்வான்ஸ் வாங்கிட்டு மாட்டிக்காதீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா கிளியரா இருங்க உங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ல ஏன்னா இடம் விக்க முடியல வீடு விக்க முடியல நிறைய ரிலேஷன் பண்றவங்களா இடம் விற்க முடியல வீடு முக்கிய நிறைய முயற்சிகள் பண்றீங்க அது தவறான ஒரு வழியில போய் முடிஞ்சிடும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொஞ்சம் பொறுமையா இருங்க பட்ட கஷ்டங்களுக்கு கண்டிப்பா விமோச்சனம் எப்பவுமே உண்டு இல்லாம இல்லை அந்த நேரம் தான் ரொம்ப முக்கியமா இருக்கு சார் அது வரைக்கும் தாங்க முடியாது உண்மைதான் தாங்க முடியாது உண்மைதான் இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன் ஆனாலும் இந்த காலம் என்னன்னா கடக்க செய்யும் மாற்றம் ஒன்றே மாறாதது அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்து சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பணம் பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகின்ற மார்ச் இருபத்தொம்பதாயிருக்கும் இடம் விற்கிறதுல நிறைய பணம் வரும் வீடு விற்கிறதுல கொஞ்சம் அதிகமான பணம் வரும் அதற்கான சூழ்நிலைகள் இந்த ராசி அன்பர்கள் உண்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அதே போல் இந்த காலகட்டத்தில் மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள பிரச்சனை இருக்குது அதில் ஏதாவது தொந்தரவு இருக்குது அப்படின்னா அது தேவையில்லாத அதை பெருசாக்காதீங்க நான் போய் பேசுறேன் நான் ஒய்ஃப்கிட்ட போய் பேசுறேன் ஒய்ஃபோட அப்பா அம்மாட்ட பேசுறேன் கணவரோட அப்பா அம்மாட்ட பேசுறேன் அப்படின்னு போனீங்கன்னா அதுல அவமானங்கள் தான் மிஞ்சும் தேவையில்லா அந்த விஷயங்களை ட்ரையே பண்ணாதீங்க குழந்தை கிட்ட இருக்கு குழந்தையை கேட்கணும்னு நினைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தலையிடாதீங்க அது பிரச்சனையை கண்டிப்பா கொடுக்கும் நூற்றி நாள் தள்ளி போடுங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரச்சனை சால்வ் ஆகி அவங்களே வந்துருவாங்க அதுக்கப்புறம் நீங்களும் ரிலாக்ஸ்டா வாழ்க்கையை வாழ முடியும் அதேமாதிரி கோர்ட்டு கேஸ் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளிட்டே வாங்க தேவையில்லாமல் போய் இப்போ போய் நான் அதை செஞ்சிடறேன் இதை செஞ்சறேன் சில பேர்லாம் சொல்லுவாங்க நான் உடனே டைவர்ஸ் வாங்கிடுவேன் சார் செஞ்சிருவேன் சார்லாம் ட்ரை பண்ணுவாங்க அதெல்லாம் நெகட்டிவாக தான் போக போகுது அதனால சங்கடங்கள் தான் வரும் நன்மை நடக்காதனால கொஞ்சம் பொறுமையா இருந்து அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு திருமணம் ஆகாதவர்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இப்போ இந்த காலகட்டத்தில் வரணும் பார்க்கறதுக்கான டைமாக எடுத்துக்கேன் உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்கு பிரச்சனைகள் இருக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா செவ்வா தோஷம் இருக்கும் ஆரோக்கிய தோஷம் இருக்கும் அதுக்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணுங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா செவ்வாய் தோஷத்துக்கு ஒரு வாட்டி போய் சாமி கும்பிட்டா சரியாக போய்டும் ஒரு வாட்டி ராகுத்துக்கு காலகசி போலாம் சரியாயிடும் திருப்பாம்பரம் போலாம் சரியாயிடும் அந்த மாதிரிலாம் கிடையாது வாழ்க்கையில் ஒரு தோஷம் அது நீண்ட காலம் இருக்கும் மேரேஜ் செய்கிற வரைக்குமாதான் அந்த வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க அதை பண்ணீங்கன்னா உங்களுடைய தோஷங்கள் விலகிறதுக்கான நேரமா இதை எடுத்துக்கலாம் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் மார்ச் இருபத்தி அப்புறம் உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைச்சு சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு அது வரைக்கும் பொறுமையா இருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களை தலையிடவே தலையிடாதீங்க அப்பா கிட்ட சொத்து கேட்கறது அம்மா கிட்ட சொத்து கேட்கறது அதுக்காக சண்டை போறது எதுவுமே நடக்க இல்ல தெளிவா இருங்க கவனமா இருங்க அதனால குடும்பத்தை சண்டைதான் வரும் அண்ணன் கிட்ட சண்டை வரும் அக்கா கிட்ட சண்டை வரும் பிரச்சனைகள் தான் பெருசாகும் உங்களுக்கு கஷ்டம் இருக்குதான் செய்யுது அதுக்காக நிவர்த்தி இப்ப கிடையாது நூத்தி முப்பத்தி நாள் வெயிட் பண்ணுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு பூர்வீக சொத்து தானா கைக்கு வரும் சிறப்பா வாழ போறீங்க இல்ல பூர்வீகத்துல போய் செட்டில் ஆகுணும்னு நினைச்சீங்கன்னா இப்ப எதுவும் அதுக்கான முயற்சிகள் செய்யாதீங்க நூத்தி முப்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் ட்ரை பண்றது நல்லது அதே போல வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு யோகமான நேரம் இப்ப அதுல எந்த அளவுக்குமே கிடையாது நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பாரு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ட்ரை பண்ணீங்க அதுக்கான முயற்சிகளை தைரியமா செய்யுங்க ஒன்றும் பிரச்சனை வராது வெளிநாட்டுல இருக்கீங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாம் கண்டிப்பா தீரக்கூடிய நேரமா இருக்கு அதுல இருந்து வெளில வரக்கூடிய நேரமா இருக்கு வேலை இல்லாம இருக்கலாம் சில பேருக்கு வேலை போயிருக்கலாம் லே ஆஃப்னால வேலை கம்பெனி மூடிட்டாங்க அதனால வேலை போயிடுச்சு சொன்னவங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்பு கிடைப்பது கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு நீண்ட காலமா இருக்கேன் சார் நான் பதினஞ்சு வருஷமா இருக்கேன் இருபது வருஷமா இருக்கேன் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை சந்திச்சதே கிடையாது லைஃப்ல ரொம்ப மோசமான நிலைமை இருக்கேன் வேலை இல்லாம இருக்கு கடன் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கு முதல்ல வருமானம் இல்லை கடன்லாம் கூட அப்புறம் வருமானம் தான் பிரச்சனை வருமானம் வராச்சும் எல்லாத்தையும் சமாளிச்சலாம் சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த நூத்தி முப்பத்தி நாள் இருக்க போது மொத்தத்துல இந்த விருச்சக ராசி என்பர்கள் இப்ப கடன் மட்டும் வாங்காம இருக்கிறது நல்லது தேவையில்லாத கடன் வாங்காதீங்க இல்ல சார் கடன் வாங்கிதான் வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கோம் இதுக்கப்புறம் கடன் வாங்காம இருக்க முடியாதுன்னா கம்மியா வாங்கிக்கோங்க இல்ல வட்டி கம்மியா வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது முக்கிய முடிவுகள் எல்லாமே ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு நாள் தள்ளி போடுங்க அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி பிசினஸ் ஆ இருந்தாலும் சரி வேலையா இருந்தாலும் சரி அதே போல திருமணம் இருந்தாலும் சரி ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு நாள் தள்ளி போட்டு ஒரு முக்கிய முடிகள் வாழ்க்கையில் எடுத்தீங்க அப்படின்னா அது வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான முடிவா கண்டிப்பாக இந்த விச்சக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள் சனி உங்கள் ராசிக்கு எங்க இருக்காருன்னு வச்சு சொல்றோம் உங்க ஜாதகத்தில் நல்ல கிரகணிகள் இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன கெட்ட பலன்கள் கூட நல்ல பலன்களாக மாறும் நல்ல பலன்கள் கூட சில நேரங்கள பிரச்சனைகளை கொடுக்கும் அதற்கு உங்களுடைய சுயஜாதம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது எப்பவுமே ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு அது ஏழு சனி ஜென்ம சனி ஏதா இருந்தாலும் சரி உங்களுடைய சுயஜாதகம் அதிகமான பலனை கொடுக்கும் தசா புத்திகள் மிக மிக முக்கியம் என்ன தசை நடக்குது என்ன புத்தி நடக்குது தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாத வேலைக்கு போகலாமா வேலைக்கு போகக்கூடாதா வெளிநாடு போகலாமா எல்லாத்தையும் உங்களுடைய சுய ஜாதகம் கண்டிப்பாக சொல்லும் அதனால் எந்த முடிவாக இருந்தாலும் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறது சிறப்பு ஜாதகம் பார்க்கணும் இருக்க போட்டினா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றி முறைக்கு ஜாதகம் கொடுக்கும் டீட்டெயிலான ஜாதகம் வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தொரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் பொறுப்பு கொடுக்கும் நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாசத்தில் ஜோதிட பயிற்சி ஒப்புகள் நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட பயிற்சியில இருந்து வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில தாம்பல பிரசனம் ஜோடி பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரச்சனை ஓப்பல் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கடிதத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பா நடக்குது வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறோம் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருக்கப்பறம் கீழ நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இந்த விடைபெறுவது பின்னஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பக்து